கம்பராமாயணத்தில் பரதன். கவி சக்கரவர்த்தி கம்பர் இயற்றிய கம்பராமாயணம் படித்து படித்து இன்புற வேண்டிய இதிகாசம். இதில் ராமனே நாயகன் என்றாலும் அவரது தம்பி பரதனோ அவரையும் விஞ்சி நிற்கிறார் என்றே சொல்ல வேண்டும். அயோத்தி மன்னர் தசரதர் குழந்தை பேறு வேண்டி யாகம் நடத்தினார். அதன் பலனாக கோசலையின் மகனாக ராமர் அவதரித்தார். மற்ற மனைவியரான கைகேயிக்கு பரதனும் சுமித்ரைக்கு இலக்குவனன், சத்ருக்னனன் பிறந்தனர். பின்னாளில் மூத்த மகனான ராமனுக்கு முடிசூட்ட நினைத்தார் தசரதர். ஆனால் விதியோ சதி செய்தது. கைகேயி பெற்ற வரத்தால் ராமன் 14 ஆண்டு காட்டுக்கு செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டது. பரதனோ நாட்டை ஆளும் கட்டாயத்திற்கு ஆளானார். இதையும் மகிழ்ச்சியுடன் ஏற்ற ராமர் தன் தாய் கோசலையிடம், உன் அன்பிற்குரிய மகன் பரதன் முடிசூட்டப் போகிறான் என்றார். 4 மகன்களிடமும் பாகுபாடு இன்றி அன்பு செலுத்தும் கோசலை என்ன சொன்னாள் தெரியுமா? மூத்த மகன்தான் முடிசூட்ட வேண்டும் என்ற முறை இருந்தாலும் பரதன் உன்னை விட 3 மடங்கு நிறை குணத்தவன், அவனே அரசாளட்டும், நீ அவனுக்கு உதவியாக பணியாற்று என்றாள். பிறகு ராமன், தாயே, மற்றொரு கட்டளையும் உண்டு. அதன்படி நான் 14 ஆண்டுகள் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னபோதுதான் கோசலை துயருற்றாள். சத்ருக்னனுடன் கேகய நாட்டிற்கு சென்றிருந்த பரதன் அயோத்திக்கு திரும்பினான். நடந்ததை அறிந்ததும் தன் தாயார் கைகேயி மீது கடும் கோபம் கொண்டான். பின் கோசலையிடம் சென்று அழுதபோது அவள், பழமையான நம் குலத்தில் உன்னை போன்ற உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என பாராட்டினாள். பின்னர் குலகுருவான வசிஷ்டர், பரதா, அரசை ஏற்று மக்களை காப்பது உன் கடமை என்றார். அதற்கு அவன், ராமனுக்குரிய நாட்டை நான் ஏற்பது தர்மம் ஆகாது என ஆட்சி பொறுப்பை ஏற்கவில்லை. அவனது தன்னலமற்ற மனநிலையை உணர்ந்த வசிஷ்டர், அரச குலத்தில் பிறந்த இளவரசர்களில் உன்னை போல புகழுடையவர் யாருமில்லை, 14 உலகங்கள் அழிந்தாலும் வாழிய நின் புகழ் என வாழ்த்தினார். அதன் பிறகு எப்படியாவது அண்ணன் ராமனை சந்தித்து மன்னராக முடிசூட்ட வேண்டும் என நினைத்து ராமனை தேடி காட்டிற்கு சென்றான் பரதன். கங்கை கரையில் படகோட்டி குகனை சந்தித்து விஷயத்தை கூறினான். அதற்கு அவன், 1000 ராமர் தோன்றினாலும் உன் ஒருவனுக்கு ஈடாக மாட்டார்கள் என பரதனை போற்றினான். பின் தன் சகோதரர் ராமனை சந்தித்து அழுதான். ஆனால் அவரோ, தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுவதுதான் தர்மம், அதனால் அரசாட்சியை ஏற்க மாட்டேன் என மறுத்தார். வேறு வழியின்றி ராமனின் பாதுகைகளை பெற்று அவற்றை பக்தியுடன் தன் தலை மீது வைத்துக் கொண்டான் பரதன். நீங்கள் காட்டில் வாழும் 14 ஆண்டு காலம் உன் பிரதிநிதியாகிய இந்த பாதுகையே அரசாளும் என விடைபெற்றான். ஆனால் அயோத்திக்குள் நுழையாமல் நந்தி கிராமத்திலேயே தங்கி ராமனையே நினைத்து அரசாட்சியை திறம்பட நடத்தினான். ராவண வதம் முடிந்து ராமர் நாட்டுக்கு திரும்பியதும் அவருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. அப்போது அனுமன் தாங்கிய அரியணையில் சீதையுடன் சிம்மாசனத்தில் அமர்ந்தான் ராமன். வசிஷ்டர் முடிசூட லக்ஷ்மணனும் சத்ருக்னனும் கவரி வீசிட பரதன் வெண்கொற்றக் கொடையை பிடித்து மகிழ்ந்தான். அப்பேற்பட்ட பாக்கியவான் பரதன்.